இது தோல் மேலே தூக்கி போட்டா ஏன் அதெல்லாம் ஆன் பண்ணியாச்சு, ஆன் பண்ணி தான்டா இருக்க மாட்டேது.
கேமரா லீக் வாங்கடி. இப்போ கையில் எடுக்கிறேன், கையில் எடுத்த உடனே இங்கே தேன் ஒழுகுது பாருங்களேன். ஐயோ, ஃபுல்லாக தேனாக தாங்க இருக்குது. நான் ப்ரெஸ் கூட பண்ணல, சும்மா இப்படி எடுத்துறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன், அவ்வளோ தேன் ஊற்றுது. ஹாய் ஆல், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஹனி ஹண்டிங் வந்து பண்ணணும்னு ஆசை. அது வந்து பார்த்திங்கன்னா பண்ணவே முடியலைங்க, ஓகேவா. பட் ஆனால் இன்றைக்கி வந்து நமக்கு ஹனி ஹண்டிங் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நம்ம ஆக்சுவலி ஒரு ட்ரிப்புக்காக வந்தோம். அப்போ வந்து நமக்கு ஹனி ஹண்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. சரி ஓகே, அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும், அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அப்படியே வந்து உங்களுக்குமே வந்து அந்த ஹனி ஹண்டிங் எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்காக தான் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் ட்ரிப்பு போகலாம், ஹில் ஸ்டேஷன்லாம் போனீங்க அப்படின்னா நிறைய பேர் பாட்டில் வச்சுட்டு ஒரிஜினல் ஹனி ஒரிஜினல் ஹனின்னு சொல்லிட்டு கம்மி ப்ரைஸில் விற்றுட்ருப்பாங்க. அதில் பாதி வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்காக தான் இருக்கும். நான் ஒரிஜினலாக விற்கிறவங்கள சொல்கிறேன், ஃபேக்காக வந்து நிறைய பேர் வந்து சக்கரை தண்ணியை வந்து கலந்து விற்றுருவாங்க, ஓகேங்களா. ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் நிறைய பேர் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து இது ஒரிஜினல் ஹனி ஒரிஜினல் ஹனின்னு சொல்லி ஃபேக்கான ஹனியை கொடுத்து ஏமாற்றிடுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவங்ககிட்டயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபேக்காக ஹனி இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுலேருந்து நம்ம எப்படி எஸ்கேப் ஆகுறது அப்படின்றதையும் வந்து இவங்ககிட்ட கேட்டுட்டு அதையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க, அப்படியே நம்ம உள்ளே போய் அந்த ஹனி ஹண்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். தேன் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த அரச மரத்தில் தான் இருக்குது. நம்ம கிட்ட போய் எங்கே இருக்குது, அதை எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன ப்ரோ, ரெடி ஆயிடுச்சா எல்லாம்?
அண்ணா ரெடி பண்ணியாச்சுங்கண்ணா.
அப்படியா? எங்கே பார்த்துட்டிங்களா இந்த மரத்தில் எங்கே இருக்குன்னு?
அண்ணா அந்த மேலே அரச மரத்தில் அந்த கீழே போகிற வாதில் இருக்கு பாருங்கண்ணா, மலந்தேன் கூட இருக்கு பாருங்க, பெரிய கூட இருக்குங்கண்ணா.
ஆமாம், ஓகே. ஆ ஆ ஆ இதை எப்படி இப்போ ஏறி எடுக்க போகிறீங்களா எப்படி?
ஆமாங்கண்ணா, மேலே ஏறி கயிறெல்லாம் போட்டு கட்டிட்டுங்கண்ணா, பக்கெட் எடுத்துகிட்டு புகை போட்டு எடுப்போங்கண்ணா தேனுங்கண்ணா.
ஆ ஆ ஓ அப்படியா? ஸோ ஒரு புகை போட்டுனா இங்கே கீழே புகை போட போகிறீங்களா, மேலே ஏறி போடுவீங்களா?
ஆமாங்க அண்ணா, கீழேயும் போடுவோங்கண்ணா. கீழே வந்து நம்மளை யாரையும் கடிக்காமல் இருக்கிறதுக்கு போடுவோங்கண்ணா. அது போல் மேலே வந்து 2 பேர் பசங்க ஏறுவாங்கண்ணா.
ஓகே
ஒரு ஆள் கயிறு போட்டு இழுத்து பிடிச்சிக்குவாங்கண்ணா கீழே விழுவாமல் இருக்கிறதுக்கு.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
மேலேயும் புகை போட்டு தானே ஆகுங்கண்ணா. அப்போ தான் பூச்சி யாரையுமே கடிக்காதுங்கண்ணா.
சரி ஓகே. இப்போ நம்ம இந்த தேன்லாம் எடுக்கிறோம்ல, இப்போ தேன்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் என்ன வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ், இப்போ வந்து சேஃப்டிக்கு வந்து என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பீங்க?
ஆமாங்கண்ணா. சேஃப்டிக்குன்னா பசங்களுக்கு மேலே ஏறுறவங்களுக்கு வந்து வலை கொடுத்துருவாங்கண்ணா, பூச்சி கடிக்காமல் இருக்கிறதுக்கு.
ஓகே ஓகே.
அப்புறம் பக்கத்தில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அமுச்சு விட்ருவாங்கண்ணா, இங்கே நிற்காதீங்க அப்படின்னு.
ஓ, யாருமே இருக்க மாட்டாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்கண்ணா. இது வந்து துரத்தி துரத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடினாலும் துரத்திட்டே அவ்வளோ தூரம் துரத்திட்டே போய் கடிக்குங்கண்ணா பூச்சி.
அவ்வளோ தூரம் துரத்துமா?
அதனால பக்கத்தில் யாருமே நிற்க மாட்டாங்க.
ஓகே.
நாங்கள் தேன் எடுக்கிறவங்க மட்டும் இந்த வலையில் சேஃப்டி கார்டெலாம் போட்டு நின்றுக்கோங்கண்ணா.
ஆ ஆ சரி ஓகே.
தேன் எடுத்து சேஃப்டி இறங்கிக்கணும்.
இப்போ இந்த மரத்தில் இந்த தேன் இருக்குல்ல, இப்போ தேன்லேயே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் தேன் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா.
இதில் இருக்கிறது என்ன தேன் ஆக்சுவலி?
இதில் இருக்க தேன் வந்து வாழைப்பூ தேனுங்கண்ணா. இங்கே வந்து வாழை மரம் தாங்க அதிகமாக இருக்குது. அதில் வந்து வாழைப்பூ தேன் தாங்க அதிகமாக இருக்குது.
ஓகே. ஓ அப்படியா? இப்போ மலை தேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல.
ஆனால் கொம்பு தேன், கொசு தேனுங்கண்ணா, அடுக்கு தேனுங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது வந்து மலந்தேனுண்ணா. தேனில் 4 வகை இருக்குங்கண்ணா.
இது வந்து மலை தேனா?
இது வந்து மலை தேன், பெரிய கூட இருக்குன்னா மலந்தேனுங்கண்ணா. ஃபாரஸ்ட் தண்ணிம்பாங்க.
ஓ, இது எப்படி நீங்கள் மலை தேனுன்னு, மலையில் இருக்கிறத தானே மலை தேனுன்னு சொல்லுவாங்க, இதை எப்படி நீங்கள் மலை தேனுன்னு சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா. ஆனால் இது வந்து பூச்சி வந்து ஒன்று பெருசாக இருக்குங்கண்ணா.
ஓகே.
அதனால அது வந்து மலந்தேனுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓ ஓகே, மலையில் உள்ள பூச்சியா?
ஆமாங்கண்ணா, மலந்தேனுங்கண்ணா.
சரி, ஓகே ஓகே.
மற்ற சின்ன சின்ன பூச்சியாக இருந்துச்சுன்னா கொசு தேன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
அதுக்கு மேலே வந்து அடுக்கு தேன் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குங்கண்ணா. கொம்பு தேன் அதோட கொஞ்சம் கீழே சின்னதாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. இப்போ நம்ம எடுக்க போகிறதே மலை தேனை.
எல்லா பூச்சிக்கும் மேலே பெருசாக இருக்குன்னா இது பெரிய பூச்சி மலந்தேனுங்கண்ணா.
சரி, ஓகே ஓகே. இப்போ எத்தனை பேர் மேலே ஏற போகிறோம்?
ஆனால் மேலே 2 பேர் ஏறுவாங்கண்ணா, பசங்க 2 பேருங்கண்ணா.
2 பேரா? சரி, ஓகே. அந்த புகையெல்லாம் போட்டிங்களா சேஃப்டிக்கு?
எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்கண்ணா.
சரி, அது எங்கே போட்டிருக்கோம்?
இந்த இது மேலே மரத்துக்கு கொண்டு போகிறதுங்கண்ணா.
ஓகே
இதில் வந்து உள்ளே வந்து நார் இது வச்சுருப்போங்கண்ணா, வாழை மட்டை வச்சுருப்போங்கண்ணா. இது பற்ற வச்சோம்னா இந்த அப்படி எரிய எரிய இந்த பச்சைக்கு கசப்புக்கு வந்து புகை வெளியே வருங்கண்ணா.
ஓகே ஓகே. ஓ
வேப்பலை வச்சோம்னா பூச்சி வந்து கடிக்காதுங்கண்ணா. இந்த கசப்பு தன்மைக்கு வெளியே போயிருங்கண்ணா பூச்சி பறந்து.
ஓகே ஓகே. அதாவது மேலே இருக்கிறவங்க சேஃப்டிக்காக.
ஆமாங்கண்ணா. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைமுக்குள்ளே நம்ம தேனை அறுத்தெறிஞ்சிட்டு நம்ம வந்துடணுங்கண்ணா.
ஓ, அதுலனா பூச்சி திரும்பி வந்துடும்.
திரும்பி வந்து இந்த புகை நின்றுச்சுன்னா பூச்சி பக்கத்தில் வந்து கடிக்க ஆரம்பிச்சிருங்கண்ணா. இந்த புகை இருக்கிற வரைக்கும் தான் நம்மளோட சேஃப்டிங்கண்ணா.
ஓ சரி.
புகை இல்லைன்னா அப்புறம் கீழே இருக்கு நம்மளுக்கு ரெடி பண்ணியாச்சுங்கண்ணா.
ம் ம். அப்போ கீழே இருக்கிறவங்களுக்கு சேம் இதே மாதிரியே இருக்கா?
இதேமாதிரி ரெடி பண்ணியாச்சுங்கண்ணா.
இப்போ நம்ம இந்த அரச மரத்தில் எங்கே ஹனி இருக்குன்னு பார்த்துடலாமா? இங்கே இருக்கு பாருங்க. நான் அப்படியே ஜூம் போகிறேன். வாவ், செமையாக இருக்குங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு மேலே தான் ஏறி இதை எடுக்க போகிறோம். இருங்க, அப்படியே ஜூம் போகலாம். பா ப்ரோ, கிட்ட நல்லா பயங்கரமாக பறந்துட்டுருக்கு ப்ரோ. நிறையா இருக்கே. ஏன் ப்ரோ இது கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவது? அதிகபட்சம்
ஒரு 2-3 நாளைக்கு கை வீங்கி இருக்குங்கண்ணா, கொஞ்சம் வலிக்குங்கண்ணா.
அவ்வளோதான்.
ஒரு 20 பூச்சிக்கு மேலாம் கடிச்சா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
ஓ, இப்போ வந்து ஹனி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம பசங்க 2 பேர் போகிறாங்க. ப்ரோ உங்கள் பேர்?
கௌதம்.
கௌதம். நீங்கள் எவ்வளோ இயர்ஸாக ப்ரோ எடுத்துகிட்டு இருக்கீங்க?
தங்கம்மா.
நம்ம வந்து ஒரு 6 இயர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
6 இயர்ஸாக. நீங்கள் இது வந்து எத்தனாவது முறை, எத்தனை வாட்டி எடுத்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி?
இப்போ இந்த ரெகுலராக இந்த மரத்தில் வந்து ஒரு 5 டைம்ஸ் மேலே எடுத்துருக்குறோம்.
5 டைம்ஸா? ஓகே.
நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
டோட்டலாக எடுத்தது இது வரைக்கும் ஒரு 100 150 வாட்டி எடுத்துருப்பீங்களா?
அதெல்லாம் சொல்ல முடியாது, அந்த கணக்கு இல்லாத அளவுக்கு எடுத்துருக்குறோம். ஒரு நாள் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20 கூடுலேருந்து 30 கூடு எடுப்போம்.
அவ்வளோ டெய்லி எடுத்துகிட்டே தான் இருப்பீங்க. ஓகே,
காலைல 6 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 6 ஓ கிளாக் வரைக்கும் எடுப்போம்.
சரி, ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட 360 இருக்குல்ல, அதை வந்து ப்ரோட்டை கொடுத்து அனுப்பிச்சிருவேன்.
ம்
நீங்கள் லைவாக வந்து கிட்ட இருந்து பார்க்கலாம் ஹனிலாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு.
ம்
ஓகேவா? நான் கீழே இருந்து ரெக்கார்ட் பண்ண போகிறேன். ப்ரோ இதை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஓகேவா?
சரி ஓகேண்ணா.
ஆ
பார்த்து சேஃபாக இருங்க. நீங்கள் கேமரா விட்டுட்டா கூட பிரச்சனை இல்லை,
சரி ஓகேண்ணா.
ஆ
நீங்கள் சேஃபாக இருங்க. ஓகேவா?
சரி ஓகேண்ணா.
சரி, ஓகே, பார்த்து சேஃபாக போங்க.
ம்.
நம்ம டீம்ல இருந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ வந்து தலை கவசத்தை போட்டார். ப்ரோ பார்த்து சேஃபாக போங்க. அவர் ஏறிட்டாராங்க டக்குன்னு.
அண்ணா புகையில மட்டும் நிற்க விட்டுங்கண்ணா.
நீங்களும் மேலே போறீங்களா?
ஃபேஸ் பார்த்து எப்படி என்ன
ஆ ஆமாங்கண்ணா.
சரி ஓகே, பார்த்து போங்க.
வேணாம், அது எடுங்க,
இன்ஜினியர் இல்லாமல் பசங்க வேலை செய்ய மாட்டாங்க. ஏ ராஜா
அதை எடுத்து தூக்கிடுங்க. அந்த பந்தை வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
என்னது கயிறா? அதுவா?
ம், உங்களுக்கு சின்னது எடுத்துக்கோங்க.
குமார்ண்ணா குமார்ண்ணா கீழே ஒரு பந்தம் கிடக்கு ஒன்று என்ன கயிறு கிட்ட என்ன ஏறுண்ணா
இதுவா?
கேமரா
வரேங்க.
இதுண்ணா
ஆ ஆமாங்க.
பிடிச்சிட்டியா?
ஆ,
குமார்ண்ணா கிச்சா இங்கே வாடா டேய்.
நல்லா டக்குன்னு பத்தி.
இந்த கீழே இது வலை கிடக்கு ஒரு தூக்கி போடுவா. இந்த பக்கெட் இருக்கு ஒரு தலைக்கு பரவாயில்ல. என்ன அங்கே போக போன சீக்கிரம். குமார்ண்ணா குமார்ண்ணா கீழே ஒரு பந்தம் கிடக்கு ஒன்று என்ன கயிறு கிட்ட
சின்னது எடுத்துக்கோங்க.
இதுவா?
என்ன ஏறுண்ணா வரேங்க.
இதுண்ணா
ஆ ஆமாங்க. குமார்ண்ணா வாங்கி போண்ணா.
நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன். ஓகே,
ஏன் ரொம்ப மேலே போயிடுறாரு, வாதை வெட்டன்றா. குமார்ண்ணா வாயில
எல்லாம் தயவு செஞ்சு ஓடிடாதீங்க யாரும். ஆ இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன் சேஃப்டியாக வந்து, டேய் நீ வீடியோ எடுக்கணும்டா, கையை மூடிட்டு நிற்கிறா.
அண்ணா புகையிட்டு நின்றுக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
ஆ
எல்லாரும் புகையிட்டு நின்று.
ஆ ஓகே.
என்னங்க என்ன தைரியசாலியா நிக்கிறீங்க? வாங்க இந்த பக்கம்.
ப்ரோ வந்து புகை போட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு இந்த பச்சை செடியெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறது வந்து நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்னா வந்து கடிக்காது. இந்த செடியிலேருந்து வர்றது இருக்குல்ல, அந்த புகை நம்ம மேலே படும்போது கொஞ்சம் கசக்கும்ல, ஸோ அதனால் வந்து கடிக்காது. நம்ம டீம் வந்து மேலே வர பற்ற வச்சிட்டிங்களா?
ஆமாம், மேலேயும் பற்ற வச்சிட்டாங்க.
ஆமாம்.
தேனி பறந்துட்டு.
எங்கே?
தேனி இல்லை அது, அது தேனி இல்லை, அது தேனி இல்லை.
ஓ my God, ஃபுல்லாக புகையை போட்டாச்சு. மேலே எங்கே பார்த்தாலும் புகையாக இருக்குது.
நீ பத்து என்ன பண்ணதா?
வீடியோ ரெடி பல்பு.
ஆ
ஏன் அதெல்லாம் ஆன் பண்ணி வச்சு ஆன் பண்ணி தான் இருக்க மாட்டேது.
புரியா? ஆ, கேமரா எடுத்து கேட்டேன், காட்டு.
கத்தி மட்டும் குடுறா தேவைன்னா நான் இந்த வாதை வெட்டி விட்டுறேன்டா.
நீ கூட ஏன்ட்ட வர்றான். ஏம கட்டுற, ஏம கட்ட தான் நிறைய பழக்கம். இரு, வரேன் வரேன் நான். ஏம கட்டுறேன், ஏம கட்டுறான். கேமரா லீக் கட்டுவானா டே.
ராடு போகிறது புது ராடு வச்சிருச்சு.
தங்கம்
சரி ஏறா ஏறா ஏறா
சூப்பரா.
கையில் எனக்கு போடு.
ஏ இதில் காமிடா, கேமராவில் காமிடா. ஏய் இதுக்கு மேலே பூச்சி பிடிக்காது, இரு ட்ரோனில் காமிச்சிக்கலாம். டேய் அது நல்லா சரியான கிளாரிட்டிடா. எப்படி இருக்குதாங்க?
தேனுக்குதாவண்ணா
மகரந்த கீழே நிறைய இருக்கு.
இது அப்படியே ஃபுல்லாக தேன்.
டீ அடுத்து எத்தனை நாள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்க அண்ணன் தான்டா இருக்காங்க, அண்ணன் தான்
அங்கே போய் எங்கே தட்டு தூரம் போயிரு அந்த தேனை.
நாங்கள் வந்து கீழே நெருப்பை போட்டு புகையை போட்டு நின்றுட்டுருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள், தெரியுதா? ஃபுல்லாக வந்து புகையை போட்டு தேனி பூச்சிலாம் ஃபுல்லாக பறந்துட்டுருக்குங்க.
ரோட் மேலே தூக்கி போட்டோம்.
சரிங்களா?
வீடு வச்சுக்கிறாங்க.
இந்தாடி வேணாம்.
ஓ
கடிக்குதா?
பையன் வந்து ஃபுல் சேஃப்டியோடு நிற்கிறான்.
அப்பயும் கடிக்குதே.
அடிக்குதா?
அண்ணன் மட்டும்தான் சேஃப்டி இல்லாமல் நிற்கிறாரு.
பரவாயில்ல.
ஃபுல்லாக பறந்துருச்சுங்க தேனிலாம். நான் கடிச்சிருச்சா? எத்தனை? நிறையா கடிச்சிருச்சோ? அப்போ வந்துருங்க, புகைக்கு வந்துருங்க. வாங்க வாங்க, புகைக்கு வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க. நான் பேசுங்க,
ரெண்டு இடத்துல கடிச்சிருக்கு, லைட்டாக கடிக்குது.
நீங்களும் பேசுறது எப்படி?
ஐயோ நிறைய பறந்துட்டு இருக்குங்க மேலே.
எங்களை காட்டுங்க, சீக்கிரம் எங்களை கவர் பண்ணுங்க.
ஏன் தம்பி
இல்லை இல்லை, இது வரைக்கும் கடிக்கல, அந்த அண்ணனை தான் கடிச்சிருக்கு.
நந்தகுமார் வாழ்க. அக்காக்கு ரெட்டி சட்டை.
அந்த வாதை வெட்டினதை கீழே போடு.
ஏங்க புகைக்கு வாங்க.
இருந்தா நீ அப்ப ஒரு மணி நேரம் ஆகும்னா இங்க பச்சை கம்மியா ஆக்கிடுது.
குஞ்சு நிறைய குஞ்சு எடுத்துட்டேன்டா, அவ்வளோதான் அறுத்துக்கவே தேவையில்லடா. அது வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு ராட்டு அது வந்து அறுத்து கீழே வேஸ்ட்டாக போட்டுருவோம், அவ்வளோதான். கட் பண்ணி
கொஞ்சம் லிக்விடு கீழே ஊற்றுற மாதிரி போடுறேன்.
ஏய் ஜூம் பண்ணி வெளியே இழுத்துடா. ஸ்டிக்கு ஏன்டா ஸ்டிக்கு அந்த கேமரா அங்கே கொண்டு போகிற? ஜூம்னா அப்புறம் அவங்களுக்கு தெரியாது. பாருங்க எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு நானே எடுக்கிறேன். ஒரு 4 கிலோ வரும் தேன். பாருங்க எப்படி கட் பண்ணி பக்கெட்டில் போடுறாங்க பாருங்க. ஒரு குஞ்சு குஞ்சு இருக்கு பாருங்க.
ஏறாண்ணா
வந்து எப்படி கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் வெளியே வராங்க.
சின்ன தான் இருக்கணும் அதுக்கு மேலே.
யூடியூப் ட்ரோன் காட்டுறது வீடு வந்து வெளில எடுத்து காட்டுறோம். பையன் வந்து நம்ம மட்டும் கட் பண்ணுறான் பாருங்க. 4 கிலோ வரும்.
சீக்கிரம்
என்ன என்ன பிடிச்சிக்கிறேன்.
காட்டுறாங்களா சிக்கல போயிரு.
கட் பண்ணி போட்டான். கீழே குஞ்சில தொடிதுல குஞ்சில பக்கெட் லூசு ரெண்டு டயர் கீழே போந்தா போதும்.
பக்கெட் நோக்கிக்கோ.
சரி, அந்த சீட் இருக்குடா தங்க கௌதம்.
ஸோ நம்மளோட தேன் வந்து மேலே இருந்து கட் பண்ணி கீழே இறக்கிட்டாங்க. என்னண்ணா பூச்சி அதிகமாக வருது, கடிக்குமா?
கடிக்காதுண்ணா, கடிக்காது.
வரலாமா கிட்டா?
வாங்கண்ணா,
அது அப்படியே சாப்பிடலாமா?
சாப்பிட்லாங்கண்ணா. நீங்கள்
காட்டுங்க. வாவ், உள்ளே நிறைய தேனி பூச்சி இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக. ஆமாங்கண்ணா, இதில் பாருங்கண்ணா, இப்போவே வடியுது பாருங்க.
அதை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஆ சாப்பிட்லாங்கண்ணா.
டைரக்டாவா?
ஆ எடுக்கலாங்கண்ணா. இந்த எடுத்து அந்த பீஸ் எடுத்து.
தேன் எடுத்து டேரெக்டாக சாப்பிடலாம் அப்படியே.
இதேவா?
ஆமாங்க.
ஆ தேன் தான், தேன் அடாது, அது உள்ள தேன் இருக்கு.
அப்போ அப்படியே சாப்பிட்லாமா?
ஆ சாப்பிட்லாங்கண்ணா.
ஆ அப்படியே சாப்பிடலாம்.
ஸோ ஆக்சுவலி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்மளுக்கு தேன் கிடச்சிருக்கு. இருங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
போக்கிட்ட போய்க்கலாம். நான் போக்கிட்ட போய்க்கலாம் வாங்க.
ஐயோ செம டேஸ்ட்டாக இருக்கே. ஃபைனலி தேனி கிட்டலாம் கடி வாங்கி நம்ம தேனியை எடுத்துகிட்டு வந்துட்டோம். எல்லாரோட அதிகமாக கடி வாங்கினது அண்ணன் தான். இது வரைக்கும் கடியே வாங்கினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலி அண்ணனையும் இன்னைக்கு கடிச்சிருச்சு. பட் ஆனால் நாங்கள் வந்து கிரேட் எஸ்கேப். ஏன்னா வந்து நம்ம பசங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். அதனால் நாங்கள் தப்பிச்சிட்டோம். அப்பா செம வெயிட்டாக இருக்குங்க தேன். அப்பா எடுத்தாலே கீழே ஊற்றுதிங்க பாருங்களேன். மனோஜ் அப்படியே கிட்ட வந்து காட்டுறான். இப்போ கையில் எடுக்கிறேன், கையில் எடுத்த உடனே இங்கே தேன் ஒழுகுது பாருங்களேன். ஐயோ ஃபுல்லாக தேனாக தாங்க இருக்குது. நான் ப்ரெஸ் கூட பண்ணல, சும்மா இப்படி எடுத்துறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன், அவ்வளோ தேன் ஊற்றுது. நான் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. சின்னதாக பிச்சு அப்புறம் இங்கே பிச்சுக்கலாமா? ஆ இங்கே பாருங்கள், எடுத்தாலே ஒழுகுது. ஆ
அப்படியே போட்டு
செம்ம டேஸ்ட்டுங்க. இது நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணலாம்.
ஆ டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். அந்த மெழுகு மட்டும் நீங்கள் தூக்கி போட்டுருணும் வாயில். மெழுகை வந்து தேன் உறிஞ்சிட்டு மெழுகை துப்பிடலாம்.
ஆமாம். ஓ ஓகே.
அது வேக்ஸ், பீ வேக்ஸ் தான்.
ஆ புரியுது.
தேனி உடம்புலேருந்து வர வேக்ஸ் தான்.
ஓகே ஓகே.
முழுங்கிட்டாலும் கெடுதல் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வேக்ஸில் ஒன்றும் நமக்கு பெனிஃபிட்ஸ் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த வேக்ஸ் மட்டும் துப்பிடலாம்.
ஆ ஆனால் சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஹனியை உறிஞ்சிட்டு வேக்ஸை துப்பிடலாம். ஆமாம், சூப்பராக இருக்கும். ஆமாம்.
இப்போ என்னோடய கையில் தேன் இருக்குது. அந்த தேனை குடிக்கிறதுக்காக தேனி பூச்சி வந்து உட்காந்துட்டு எப்படி குடிச்சிட்டு இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள். வாவ். ஆனால் அதோட தேனை எடுத்து நம்ம குடிச்சிட்ருக்கோம். இப்போ நம்மளோட தேனை எடுத்து அது குடிச்சிட்ருக்கு.
சின்ன ஷார்ட் ஸ்டோரி மாதிரி போட்டால் நல்லா இருக்கும்.
ஓ my காட்.
இது வந்து மலத்தேன் அடங்கி இப்போ தான் நம்ம மரத்து மேலே ஏறி கட் பண்ணி எடுத்த அடை. இது பாக்ஸ் பாக்ஸாக போட்டு அப்படியே கஸ்டமர் கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், சில கஸ்டமர் அடையாவும் கேட்பாங்க, இந்த மாதிரி தேனாவும் கேட்பாங்க. அடையாவும் கொடுக்குறோம், தேனாவும் கொடுக்குறோம். இதே பேக் பண்ணி உங்களுக்கு கொரியரில் வந்துடும். கிளாஸ் பாட்டில் உடையாமல் உங்களுக்கு கொரியரில் வந்துடும். இந்த தேன் அடையை பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணி சிலர் சாப்பிட விரும்புவாங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நம்ம கழுத்துலேருந்து புண்ணு, ஆசன வாய் வரைக்கும் ஏதாவது புண்ணு இருந்துச்சுன்னா அப்படியே ஆற்றிடும். நம்ம வந்து எவ்வளோ வெளியே சாப்பிட்றோம், அல்சர் இருக்குது, வயிற்று வலி, இன்டைஜஷன் ப்ராப்ளம், தூக்கம் வராதது, அதுக்கெலாம் இது கேட்கும். இந்த கொம்பு தேன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நல்லா யூஸ் ஆகும். திக்கி திக்கி பேசுகிற குழந்தைங்களுக்கு இது கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொம்பு தேன் வந்து குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. இதில் கொம்பு தேன் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ஸ் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதை சாப்பிடும்போது ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்க கொஞ்சம் இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். சளி, இருமல் இதெல்லாம் பிடிக்கிறது கொஞ்சம் கம்மியாகும். ஆல்ரெடி நிறைய இந்த பொல்யூஷனில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு தேன் தான் வாங்குவாங்க. டெல்லியில் ஒரு கஸ்டமர் அப்படி தான் எங்கள்கிட்ட வாங்கினாங்க. அவங்க குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷனில் ரொம்ப கஷ்டப்பட்டு வீசிங் விடிய விடிய வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழந்தைக்கு இந்த கொம்பு தேனை 6 மாதம் நாங்கள் சஜஸ்ட் பண்ணோம். ப்ளஸ் டாக்டரையும் பார்த்தாங்க. ரெண்டுத்தையும் பார்த்து இந்த குழந்தை இப்போ வீசிங்கே இல்லாமல் நிம்மதியாக தூங்குது. அந்த மாதிரி பல விஷயத்துக்கு இந்த கொம்பு தேன் வந்து யூஸ் ஆகும். சுகர் பேஷண்ட்டு கூட இந்த கொம்பு தேனை சாப்பிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வ் நடுக்காட்டிலேருந்து எடுக்கிறது. நடுக்காடுனா மனுஷன் நடமாட்டமே இல்லாமல் புலிகள் காப்பகத்துலேருந்து எடுக்கிற தேன். இந்த தேன் பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சிறு கசப்பாக இருக்கும், மெடிசன் மாதிரி இருக்கும்.
எல்லாருமே வந்து தேன் எப்படி எடுக்கிறாங்கன்னு கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்றதையும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படியும் கமெண்டில் வந்து நிறைய பேர் வந்து இந்த நான் ஒரிஜினல் தேனை வந்து வாங்கணும், எப்படி ப்ரோ வாங்குறதுன்னு கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களையே டேரெக்டாக ஃப்ரேமில் கொண்டு வந்துட்டேன். ப்ரோ, இப்போ நம்மளோட இந்த தேனை வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்களா? சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்ககிட்ட இருந்து எப்படி இந்த தேனை வந்து மக்கள் வாங்கணும்?
ஆமாம் ஆமாம், நம்ம வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம். என்னோடய whatsApp number கொடுக்குறேன், அதில் whatsApp பண்ணி இல்லை கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே
இந்தியா ஃபுல்லாக கொரியர் பண்ணிடுவோம்.
ஓகே. இந்தியா ஃபுல்லாக கொரியர் பண்ணுறீங்க.
ஆமாம், பண்ணுறேன்.
ஓகே, நான் உங்கள்கிட்ட இருந்து கொடுக்குறது எல்லாமே வந்து இந்த மாதிரி டேரெக்டாக எடுக்கிறதா?
எல்லாமே டைரெக்டாக மரத்தில் ஏறி எடுக்கிறது தான்.
ஃபேக்காலாம் எதுவும் இருக்காதுல்ல?
இல்லை இல்லை, ஃபேக்கெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் கூகுள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Wayanad wild honey type பண்ணிங்கன்னா வயநாடில் வந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வைல்டு ஹனி எடுக்கிறாங்க அப்படின்றது ரெக்கார்டு அவங்க ஹிந்து பேப்பர்லேயே ரெக்கார்ட் பண்ணுறாங்க.
Okay ஓகே
வருஷம் வருஷம் கேரளா கவர்மெண்ட்டே ரெக்கார்ட் பண்ணுறாங்க.
ஓகே
அதில் 2011 இல்லை 2008 ஏதோ ஒரு வருஷம் வந்து 15 டன் எடுத்திருக்காங்க.
ஓகே.
15,000 kgs வயநாட்டில் மட்டும். அதே மாதிரி நீங்கள் சாட் ஜிபிடியில் போயிட்டு எவ்வளோ இந்தியாவிலேருந்து ஹனி எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு டைப் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 டன்னுக்கு மேலே இந்தியாவிலேருந்து ஹனி, பியூர் ஹனி இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணால் அங்கே பியூர் ஃபேக் ஹனிலாம் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது.
எக்ஸ்போர்ட் ஆகுது. புரியுது.
கிளியராக சாட் ஜிபிடி இப்போ யூஎஸ்ஏக்கு எவ்வளோ அனுப்புகிறோம், துபாய்க்கு எவ்வளோ அனுப்புகிறோம், எல்லாம் சாட் ஜிபிடி எல்லா டேட்டாவும் தருது.
ஓகே.
ஸோ ஹனி கொஞ்சமாக கிடைக்குது வைல்டு ஹனின்ற ராங் இம்ப்ரெஷன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 11 டன் வருஷத்துக்கு கிடைக்குது.
அப்பா.
கம்மியாச்சுன்னா 5 டன் கிடைக்கும், அதுக்கும் கம்மியாச்சுன்னா 3 டன்.
ஓகே.
இப்போ அங்கே கம்மியாச்சுன்னா வேறு ஏதாவது ஃபாரஸ்ட்டில் அதிகமாக கிடைக்கும்.
ஆ ஆ.
அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அது சிம்பிளாக டைப் பண்ணி பார்க்கலாம் கூகுளில் வயநாடு வைல்டு ஹனி அடிச்சு ஹிந்து பேப்பர் லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போனீங்கன்னா வருஷம் வருஷம் அதில் எவ்வளோ வந்து கேரளா ஃபாரஸ்ட் எவ்வளோ ட்ரைபல்ஸ்க்கு எவ்வளோ பே பண்ணுறாங்க, எவ்வளோ ஹனி எடுக்கிறாங்க, எல்லா டேட்டாவுமே இருக்குது.
ஓகே. நிறைய பேர் வந்து ஹனியை வந்து நம்ம ஒரிஜினல் டூப்ளிகேட்ன்றதை வந்து இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அந்த மாதிரி உண்மையிலே வந்து நம்மளால் பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா?
இல்லை, முடியாது. ஆக்சுவலாக நம்ம வீட்டில் பண்ணுற அந்த வாட்டர் டெஸ்ட்டு, அப்புறம் இந்த ஃப்ளேம் டெஸ்ட்டுன்னு ஒன்று கொளுத்தி பார்க்குறது, அப்புறம் இந்த உள்ளே வந்து தேன் அடை தெரியும், தண்ணியில் ஊற்றி இப்படி ஆட்டி பார்ப்பாங்க.
ஆ. ஓகே. ஆமாம் ஆமாம்
இது எதுலேயுமே கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நானும் பார்த்தேன், இதை வந்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இது ஒரிஜினல் டூப்ளிகேட் கண்டுபிடிக்கலாம் நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே தண்ணியில் கரையாது.
ஓகே
ஒரிஜினலும் தண்ணியில் கரையாது, டூப்ளிகேட்டும் தண்ணியில். கெட்டியாக இருந்தால் அந்த பொருள் தண்ணியில் கரையாது. நம்ம லேபில் வந்து FIECHன்னு டெஸ்ட் இருக்குது. நான் வந்து அக்ரி யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் வந்து தேனீ வளர்ப்பு கோர்ஸ் போயிருந்தேன்.
ஓகே ஓகே
இந்த பிஸ்னஸ்குள்ளே வரக்கு முன்னாடி பீ கீப்பிங்னு தேனீ வளர்ப்புன்னு கோர்ஸ் இருக்காங்க, அதுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து சொல்லித் தருவாங்க எப்படி டெஸ்ட் பண்ணுறது எல்லாமே. அந்த லேப் டெஸ்ட் வந்து அனிலின் குளோரைடுன்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அது 2 சொட்டு தேனில் விடுவாங்க. கலர் மாறிடுச்சுன்னா டூப்ளிகேட் தேன், கலர் மாறலன்னா ஒரிஜினல் தேன்.
ஓகே.
இது அங்கேயே நம்ம கண்ணு முன்னாடியே பண்ணி காட்டுவாங்க.
அப்போது தண்ணியில் ஊற்றி செக் பண்ணுறது, ஃபயர் பண்ணுறது அதிலெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
அது சும்மா இந்த ரோட்டில் விற்றுட்டு போகிறாங்கல்ல, அவங்க மக்களை ஏமாற்றி விற்கிறதுக்காக அப்படியே பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு தேனை பற்றி ஆல்ரெடி தெரியும்னா பார்த்தாலே சொல்லிடலாம், ஸ்மெல் பண்ணால் சொல்லிடலாம்.
புரியுது.
ஒரு புளிச்ச வாழை வந்துச்சுன்னா ஒரிஜினல் தேன், சிம்பிளாக.
ம் ம்.
இப்போ நான் ரெண்டுமே ஊற்றி காட்டுறேன், ஒன்று டூப்ளிகேட்டு, ஒன்று ஒரிஜினலு.
ஓகே.
நீங்கள் எதுன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சால் பாருங்கள்.
இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச அடியில் வந்து தேன் இருக்கோ? இங்கே கொடுங்க.
பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் தேன் ஊற்றுனது. இதுவுமே கரையில் நீங்கள் பார்க்கலாம். அது கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதா லைட்டாக கரைஞ்ச மாதிரி தெரியும், ஆனால் கரையில் நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். இது வந்து டூப்ளிகேட் ஹனி. இது சுத்தமாக கரையாத மாதிரி தெரியுது, நீங்களே பார்த்துக்கலாம். டெஸ்ட்டுக்காக நான் வாங்கினது டூப்ளிகேட் ஹனி. நல்லா கெட்டியாக இருக்காது, சுத்தமாக கரையாத மாதிரியே தெரியும். ஸோ இந்த டெஸ்ட்டும் ஃபெயில், இதில் கண்டுபிடிக்க முடியாது வாட்டர் டெஸ்ட்டில். இப்போ அடுத்து நான் உங்களுக்கு ஃப்ளேம் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு தேனுமே எரியும் பார்த்தீங்கன்னா.
ஓ, எரியுமா?
எரியும். ஆமாம், இது வந்து டூப்ளிகேட் ஹனி. இது வந்து நம்ம வந்து எரிய வச்சு பார்க்குறோம்.
ஓ, ஹனியை தடவிட்டு
அதை பத்துனா எரியும்.
அப்படியா?
ஆ எரியும், ஆமாம்.
ஆமாம்.
இப்போ டூப்ளிகேட் ஹனி எரியுது.
ஓகே.
அடுத்து நான் ஒரிஜினல் ஹனி உங்களுக்கு பற்ற வச்சு காமிக்கிறேன், அதுவும் எரியும் பாருங்கள்.
ஆமாம், எரியுது, எல்லாமே எரியுது.
ஆமாம், ரெண்டுமே எரியும் பார்த்தீங்கன்னா. இது கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்தனால அது ஆஃப் ஆயிடுச்சு, வேறு எதுவும் இல்லை.
ஓகே ஓகே.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டெஸ்ட்டு. பேப்பரில் தேய்ச்சா இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எந்த பக்கம் வரக்கூடாது?
இந்த பக்கம் ஹனியை தேய்ச்சோம்னா இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு, பேக் சைடு வரக்கூடாதுன்னு.
ஓ, பேக் சைடு வரக்கூடாது. அது வந்து ஒரிஜினலுக்கு.
ஆமாம், ரெண்டுமே வராதாண்ணா.
ஓகே.
இது எல்லாமே வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பண்ணுற டெஸ்ட்டு. ஸோ அது நான் வந்து இப்படி ஏமாறக்கூடாதுன்றதுக்காக பண்ணி காமிக்கிறேன்.
ம் ம் ம்.
இது டூப்ளிகேட் தான் பாருங்கள், இதுவுமே பின்னாடி வராது. பின்னாடி வரவே இல்லை டூப்ளிகேட். நீங்களே பாருங்கள்,
ஓகே,
டூப்ளிகேட் தேர்ந்தால் பின்னாடி வரவே இல்லை.
புரிஞ்சுது. இப்போ ஒரிஜினல் தேங்க.
ஒரிஜினல் தேய்க்கிறேன் பாருங்கள்.
ஸோ இதெல்லாம் பண்ணி தான் வந்து சேல் பண்ணுறாங்க நிறைய இடத்துல ஃபேக் ஹனியை, கரெக்டாக?
ஆமாம், ஆமாம், கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
இதை ஒரிஜினல்னு சொல்லிட்டு.
வேறங்க இதுவும் பின்னாடி வந்திருக்காது நீங்கள்.
ஓ my God, ஆமாம் ப்ரோ, சுத்தமாக வரவே இல்லை.
ஆமாம், இது எதுவுமே பின்னாடி வராது. இந்த டெஸ்ட் வந்து சும்மா நம்மளை ஏமாத்துருக்காங்க, பண்ணி காமிச்சு எடுத்துருவாங்க, அவ்வளோ.
ஸோ அப்போ நீங்கள் வந்து ஹனி வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணி காட்டி இதுதான் ஒரிஜினல் வாங்கிட்டு போங்க அப்படின்னாங்கன்னா அது உங்களோட நம்பிக்கை தான், ஓகேங்களா? நீங்கள் ஒரிஜினலாக வாங்கலாம், டூப்ளிகேட்டும் வாங்கலாம். அப்படி சப்போஸ் நீங்கள் ஒரிஜினல் ஹனி தான் வாங்குறீங்களான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே வழி லேபில் மட்டும் தான் செக் பண்ணணும், கரெக்டாக?
ஆமாம், லேபில் மட்டும் செக் பண்ணோம். FIE CHEன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. நீங்கள் கூகுள்லேயே பார்க்கலாம், FIE CHE test for adulteration of ஹனின்னு. ஹனியில் adulteration தான் டெஸ்ட் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ்னு வரும். பாசிட்டிவ்னு வந்துச்சுன்னா ஹனியில் அடல்ட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். நெகட்டிவ்னு வந்துச்சுன்னா அந்த ஹனி நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொன்று சிம்பிளாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ ஒரு ஒரிஜினல் வைல்ட் ஹனி வாங்குறீங்கன்னா, இப்போ இந்த மரத்துலேயே நம்ம எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் எடுத்தது ஒரு டேஸ்ட் இருக்கும். இன்னொரு 5 months கழிச்சது இதே மரத்தில் எடுத்தாங்கன்னா வேறு டேஸ்ட் இருக்கும். வேறு ஃப்ளவர்ஸ் வந்துடும் பக்கத்தில். அந்த ஃப்ளவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டு, ஹனியோட டேஸ்ட் மாறிட்டே இருக்கும். நாங்கள் கொடுக்குற ஹனியுமே பார்த்தீங்கன்னா, இப்போ கொம்பு தேன்னு கொடுக்குறோம். இந்த மாதம் கொம்பு தேன் டேஸ்ட் இருக்கும். ஒரு 3 months கழிச்சு திருப்பி எங்ககிட்டே வாங்க டேஸ்ட் மாறிடும், கலர் மாறிடும். இப்படி மாறிட்டே இருந்ததுன்னா அது ஒரிஜினல் ஹனி. ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்கள் வாங்குறது வந்து தொடர்ந்து வந்து ஒரு செகண்ட் டைம் தேர்ட் டைம் வாங்கும்போது சேஞ்ச் ஆகணும், டேஸ்ட் சேஞ்ச் ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆச்சுன்னா அது ஒரிஜினல் ஹனி.
ஓகே,
அவ்வளோதான். இந்த
ஒரிஜினல் தேனுக்கும் டூப்ளிகேட் தேனுக்கும் வித்தியாசம் பாருங்கள். இது வந்து டூப்ளிகேட் தேன். சுத்தமாக உங்களுக்கு எந்த நுரை எதுவுமே இருக்காது.
ஒரே நிமிஷம் இங்கே கொடுங்க.
அப்படியே பாருங்கள்,
ஆமாம், நுரை எதுவுமே இல்லை.
நுரை எதுவுமே இருக்காதுங்க.
ஆமாம்,
இந்த மலந்தேனில் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா எவ்வளோதான் இருந்தாலும் கொஞ்சமாச்சும் நுரை இருக்கும் உங்களுக்கு.
இங்கே கொடுங்க.
எந்த அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணாலுமே நுரை வந்துக்கிட்டே தான் இருக்கும், கொஞ்சமாச்சும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாம், அதோ இந்த இடத்துல தெரியும்.
வெள்ளை கலர் பபுள் சாட்டாக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஒரிஜினலுங்க,
ஸோ அப்போ இதை வச்சு கூட நம்ம கண்டுபிடிக்கலாம், ஓரளவு கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாம். இது ஓரளவுக்கு டக்குன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாங்க.
ம் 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 ஆமாம், இந்த இடத்துல பபுள் பபுளாக இருக்குது. இதோ இல்லை இங்கெல்லாம் இருக்குல்ல.
ஆமாங்கண்ணா, இது வந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. ஒரிஜினல் தேனில் எவ்வளோ ஃபில்ட்ரு பண்ணி என்ன இது ப்ராசஸிங் பண்ணாலும் வந்துக்கிட்டே தான் இருக்குங்கண்ணா.
ம் ம் வெற்றிகரமாக ஹனி ஹண்டிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். சீரியஸ்லி செம எக்ஸ்பீரியன்ஸுங்க. லைஃப்லேயே வந்து ஃபஸ்ட்டு டைமாக வந்து லைவாக வந்து ஹனி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் எடுத்தது மட்டும் கிடையாது, லைவாக அந்த ஹனியை சாப்பிட்டோம்ல, சீரியஸ்லி செம்ம டேஸ்ட்டுங்க. நான் சும்மா சொல்லணும்லாம் சொல்லலை, சீரியஸ்லி செமையாக இருந்துச்சு. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களோட காண்டாக்ட் நம்பர், வெப்சைட்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டினியூஸாக வாங்கிக்கோங்க. சரி, இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே டாட்டா, பாய் பாய், சீயுங்க.